சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாதரகுடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் V T R Surya Amaran group சார்பாக சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கல்லங்குடி ஸ்ரீ செல்லியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் பிள்ளாம்பட்டி குமார் அவரது மச்ச காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மணி நினைவாக சின்ன ஊர் சேரி ஏ ஆர் பாய்ஸ் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் அவரது மச்ச காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை வடமாடு மஞ்சு விரட்டு சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காளை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஜீரோ காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பழனி சக்தி கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மான படை நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாதரகுடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கல்லங்குடி ஸ்ரீ செல்லியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன், ஜல்லிக்கட்டின் கதாநாயகன், வடமஞ்சி விரட்டின் சரித்திர நாயகன் பட்டம் பெற்ற பாதரகுடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலையும் சிறந்த காலை, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை இதற்கு அடுத்தபடியாக பிள்ளாம்பட்டி குமார் அவரது மச்ச காலை மணி நினைவாக சின்ன ஊர் சேரி ஏ ஆர் பாய்ஸ் நண்பர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருங்க. அதற்கு அடுத்தபடியாக திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாதரகுடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா காளைக்கு பெருமை சேர்த்திடவா. எல்லை சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கல்லங்குடி ஸ்ரீ செல்லியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் பாதரகுடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா டூ பாயிண்ட் ஜீரோ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு V T R Surya Amaran சார்பாக சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கல்லங்குடி ஸ்ரீ செல்லியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாதரகுடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா டூ பாயிண்ட் ஜீரோ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளங்குடி ஸ்ரீ செல்லியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் வெள்ளாம்பட்டி குமார் அவரது மச்சக்காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மணி நினைவாக சின்ன ஊர் சேரி ஏ ஆர் பாய்ஸ் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மச்சக்காளை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாக்குடி பி ஆர் எஸ் சார்பாக திருமயம் ஸ்ரீ இந்திரமணீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரிதன் சேர்வை வடமாடு மஞ்சி விரட்டின் சூரியம் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஜீரோ காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பழனி சக்தி கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானைப்படை நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலர் ராமலிருந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியணிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற செங்குறிச்சியை சேர்ந்த ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாதரகுடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது கிருஷ்ணா டூ பாயிண்ட் ஜீரோ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு V T R Surya Amaran group சார்பாக சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கல்லங்குடி செல்லியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் பிள்ளாம்பட்டி குமார் அவரது மச்சக்காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னவூர் சேரி ஏ ஆர் பாய்ஸ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் ராமிழந்திருக்கப்பு. அதற்கு அடுத்தபடியாக கட்டாணிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது மச்சக்காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் ராமிழந்திருக்கப்பு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம். எங்க ஜோர சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாதரகுடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவரது கிருஷ்ணா டூ பாயிண்ட் ஜீரோ காலைக்கு பெருமை சேர்த்திடவா, தென்னிலை நாடு கல்லங்குடி ஸ்ரீ செல்லியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். எங்க ஜோர சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் பாதரகுடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவரது கிருஷ்ணா டூ பாயிண்ட் ஜீரோ காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஹலோ.
சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் பிள்ளாம்பட்டி குமார் அவரது காலை.